ஈப்போ மக்களே, 1910ஆம் ஆண்டில் திருவள்ளுவர் தமிழ் கலாசாலை என்ற பெயரில் செட்டியப்ப செட்டியார் என்பவரின் சிறிய பலகை பங்களா வீட்டில் நகரத்தார்களின் பிள்ளைகள் படிப்பதற்காக உருவெடுத்த பள்ளிக்கூடம் சுமார் 30 பிள்ளைகளுடன் துவங்கப்பட்டு நாளடைவில் சுற்று வட்டாரத்தில் வாழுகின்ற இந்திய மாணவர்கள் யாவருக்கும் பொதுவாக இந்த பள்ளியில் பயில வாய்ப்பளிக்கப்பட்ட போது மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திட இடம் பற்றாக்குறை ஏற்பட்டது. அதற்கு ஒரு தீர்வு காணும் வண்ணம் 1934ஆம் ஆண்டில் அருகில் இருந்த கோவில் நிலத்தை இணைத்து ஒரு புதிய பள்ளிக்கூடத்தை எழுப்பி அதற்கு செட்டியார் கலாசாலை என்ற பெயர் மாற்றம் செய்தார்கள். அன்று துவங்கி மலேசியாவில் உருவெடுத்த தமிழ் பள்ளிகளின் வரலாற்று புத்தகத்தில் ஓர் இன்றியமையா பள்ளிக்கூடமாக இடம் பிடித்திருக்கும் வண்ணம் நாடு தழுவிய நிலையில் பல அறிஞர்களையும் கல்விமான்களையும் கலைஞர்களையும் நிபுணர்களையும் ஈப்போ செட்டியார் கலாசாலை உருவாக்கிவிட்டுள்ளது. இப்பள்ளியும் பள்ளி மாணவர்களும் அடைந்து வரும் சாதனைகளும் வெற்றி பதிவுகளும் அளப்பரியது. இந்த 2025ஆம் ஆண்டோடு 115 ஆண்டுகளின் நிறைவை தொட்டிருப்பதை கொண்டாடி மகிழும் வண்ணம் பள்ளியின் நிர்வாகத்தினர்கள், பள்ளியின் தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர் குழுவினர், பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர், பள்ளியின் மேலாளர் வாரிய அங்கத்தினர் மற்றும் முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து எழில் விழா 115 என்ற தலைப்பில் ஒரு மாபெரும் முன்னெடுப்பை எதிர்வரும் 6ஆம் தேதி 9வது மாதம் 2025 சனிக்கிழமை காலை 9 மணிக்கு துவங்கி பள்ளி வளாகத்தில் நடைபெற ஏற்பாடு செய்கின்றனர். இந்த மாபெரும் விழாவுக்கு இப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்களையும் முன்னாள் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் யாவரையுமே ஏற்பாட்டு குழுவினர் சார்பில் பணிவோடு வரவேற்கின்றோம். விழா தொடர்பான மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். யாவரும் திரளாக வாருங்கள், தமிழோடு உறவாடுவோம். இது அறிவோம் பகிர்வோம். நன்றி, வணக்கம்.